எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் எப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து எளிமையான முறையில் உடல் எடையை குறைப்பது என்பதை பற்றி பார்ப்போம். இதுக்கு உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் தேவைப்படும். ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அதோடு நாம் சில பொருட்களை சேர்க்கணும். அதில் முதல்ல சேர்க்க போகிறது தேயிலை தூள். தேயிலை தூள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சில பேர் லைட்டாக சேர்த்துக்குவாங்க, சில பேர் ஸ்ட்ராங்காக சேர்த்துக்குவாங்க. உங்களுடைய சுவைக்கேற்ப தேயிலை தூள் சேர்த்துக்கோங்க. இதோடு பத்து பதினைந்து துளசி இலைகள் சேர்த்துக்கோங்க. இத்தோடு பார்த்தீங்கன்னா இரண்டு துண்டு கிராம்பு இரண்டு துண்டு கிராம்பு சேர்த்துக்கொள்ள வேண்டும். இத்தோடு பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய அளவிலான பட்டை, இத்தோடு ஒரு ஏலக்காயை எடுத்துட்டு அதை நல்லா உடைச்சிட்டு அரை ஏலக்காய் தூள் மட்டும் சேர்த்திக்கலாம். இத்தோடு நாம் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு அதனுடைய மேல் தோல், அதாவது இதுக்கு நாம் எலுமிச்சை ஜூஸ் யூஸ் பண்ண போகிறதில்ல, அதனோட தோல் மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். சிறிதளவு எலுமிச்சை பழ தோல். இந்த அனைத்து பொருட்களையும் நாம் சூடுபடுத்தணும். இதை வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி நல்லா சுண்டி அரை டம்ளராக வரணும். அது வரைக்கும் நாம் வெயிட் பண்ணுவோம். இது இப்போ நல்லா பாயில் ஆகிட்டு இருக்குது. இந்த பானகத்தை காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல நீங்கள் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரே மாதத்தில் உங்களுடைய உடல் எடை அபரிவிதமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். வயதிற்கு ஏற்றாற் போலவும் உடல் வாகுக்கு ஏற்றாற் போலவும் உடல் எடை குறைவது என்பது மாறுபடும். நிச்சயமாக உங்களுக்கு உடல் எடை குறையிறதை கண்கூடாக பார்க்க முடியும். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் எளிமையான முறையில் உங்களுடைய உடல் எடை குறையும். காலையில் எழுந்தவுடன் ஒரு விதமான புத்துணர்ச்சி பானமாகவும் இது இருக்கும். உடல் எடை குறைவதோடு உடல் பொலிவும் உங்களுக்கு இந்த பானம் கொடுக்கும். இது இப்போ நல்லா பாயில் ஆகிட்டு இருக்குது. இப்போ ஒரு டம்ளர் தண்ணீர் அரை டம்ளராக நல்லா சுண்ட காய்ச்சின பின்னாடி இதை இன்னொரு கிளாஸ்க்கு நாம் வடிகட்டி எடுத்துக்கொள்வோம். இப்படி வடிகட்டி எடுத்துக்கொண்ட இந்த பானகத்தோடு நாம் சுத்தமான தேன் ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்குவோம். உங்களுக்கு தேன் சேர்த்து குடிக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நாம் இப்போ தேனே சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் சுத்தமான தேன். ஆண்கள் பெண்கள் என அனைவரும் பருகி உடல் எடையும் குறையுங்கள், உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ தொகுப்பு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நன்றி, வணக்கம்.